அனைவருக்கும் வணக்கம். சித்திரை ஒன்றாம் தேதி முருகப்பெருமானுடைய வழிபாடு எப்படி செய்ய வேண்டும்? வறுமை நீங்குவதற்காக முருகனுடைய பதத்தில் இந்த பொருளை வைத்தாலே போதும், வறுமை நீங்கும், வற்றாத செல்வம் எப்போதுமே நம்ம இல்லத்தில் வந்து நிலைத்திருக்கும். என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சித்திரை ஒன்றாம் தேதி மாலை ஆறு மணிக்கு மேலே முருகனுக்கு ஒரு தீபம், நெய் தீபம், அது எப்படி ஏற்ற வேண்டும் அப்படின்னா ஒரு மாவிலை எடுத்துக்கோங்க. அந்த மாவிலையில மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுட்டு அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து அதில் நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு நீங்கள் பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி முருகன் படத்திற்கு முன்னாடி ஒரு தாம்பூலத்தட்டில் வச்சிருங்க. வைத்துட்டு அதை சுற்றி நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா செவ்வரளி பூக்களால் நீங்கள் அந்த தாம்பூலத்தட்டில் அலங்காரம் செய்துக்கோங்க. செய்துட்டு அடுத்து நீங்கள் செய்ய வேண்டியது முக்கியமானது என்ன அப்படின்னா நெய்வேத்தியம். நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னா பால் பாயசமோ அல்லது சர்க்கரை பொங்கலோ அல்லது இனிப்பு கல்கண்டு நீங்கள் வைத்தா கூட போதும். வைத்துட்டு முருகனுடைய நாமங்கள் சொல்லி நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. அதாவது ஓம் சரவணபவாய நமக்கு அப்படி அந்த மந்திரத்தை சொன்னால் கூட போதும். சொல்லிட்டு நீங்கள் வழிபாடு செய்துட்டு ஒரு சிவப்பு நிற துணி எடுத்துக்கோங்க, அல்லது மஞ்சள் நிற துணி அல்லது பச்சை நிறம். இந்த மூன்று நிறம் தான் நம்ம பயன்படுத்த வேண்டும். இந்த மூன்றில் ஏதாவது ஒரு நிறம் துணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு சதுரமாக கட் பண்ணி வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவு நீங்கள் வந்து பச்சரிசி அதில் போட்டுக்கோங்க. வசம்பு துண்டு சின்ன துண்டு வந்து அதில் போட்டுட்டு, வசம்பு துண்டு இல்லாதவர்கள் ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு ரூபாய் நாணயம் ஆறு நாணயம் அதில் சேர்த்துட்டு நம்ம எப்படி போட்டால் நம்ம மடிப்போமோ அதே போல் வந்து நல்லா மடித்து முருகனுடைய படத்திற்கிட்ட வச்சிருங்க. இந்த பரிகாரம் நீங்கள் செய்வதனால உங்களுக்கு என்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னா, இல்லத்தில் வந்து எப்போதுமே பார்த்தீங்கன்னா தனமும் தானியமும் நிறைவாக இருக்கும். செல்வம் வந்து எப்போதுமே நம்ம இல்லத்தில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பரிகாரம் நீங்கள் செய்ய போகிறீங்க. இது வந்து ஒரு தாம்பூல தட்டில் வச்சு அல்லது சின்னமாக ஒரு கிண்ணத்தில் வச்சு முருகனுடைய படத்துக்கிட்ட வச்சிருங்க. வைத்துட்டு அதில் வந்து மல்லிகைப்பூ வச்சிருங்க அல்லது செவ்வரளி பூக்கள் நீங்கள் வச்சிருங்க. தீப தூப ஆராதனை தினமும் அந்த சிவப்பு நிற பொட்டணத்துக்கு காமிக்க வேண்டும். தினமும் நீங்கள் காமிக்கணும். அதாவது நீங்கள் தினமும் விளக்கேற்றி வைக்கிற பழக்கம் இருக்கின்றது அப்படின்னா தினமும் காமிங்க. அப்படி இல்லைன்னா செவ்வாய் வெள்ளிக்கிழமை தீப தூப ஆராதனை அதற்கும் சேர்த்து காமிக்கும் போது உங்கள் இல்லத்தில் எப்போதுமே செல்வாக்கு நிலையாக இருக்கும், நிலைத்து இருக்கும். வீண் விரைய செலவுகள் வராமல் இருக்கும். ரொம்ப நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு இந்த பரிகாரம் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். பணத்தை ஈர்க்கும் தன்மை வசம்புக்கு அதிகமாக இருக்கின்றது. அதனால் வசம்பு முடிந்தால் வசம்பு வைங்க, இல்லாத பட்சத்தில் மட்டும் ஒரு ஏலக்காய் நீங்கள் சேர்த்துக்கோங்க. எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில பரிகாரங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மூன்று நாட்கள் கழித்து தான் நமக்கு அதில் இருக்கிற அந்த வைப்ரேஷன் நமக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து ஒரு வாரமாவது நீங்கள் அந்த மூட்டையை வச்சிருங்க. அடுத்து நீங்கள் எப்போதும் எடுக்க வேண்டும் அப்படின்னா எடுக்க தேவையில்லை. ஒரு இருபத்தோரு நாட்கள் வரையும் அதில் நல்லா பவர் இருக்கும். இருபத்தோரு நாட்கள் கழித்து அந்த நாணயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து நீங்கள் வந்து வச்சுக்கோங்க.
கேஷ் பாக்ஸில் கூட வைக்கலாம். அப்படி இல்லைன்னா மற்ற ஏதாவது பரிகாரத்துக்கு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதில் இருக்கிற பச்சரிசி வந்து பறவைகளுக்கு போட்டுருங்க. அதில் இருக்கிற வசம்பை வந்து பணம் வைக்கிற இடத்துல வச்சிருங்க. ரொம்ப நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு இருக்கும். இதை செய்து பாருங்க. உடனடியாக உங்களுக்கு பணம் தேவைப்படுது அப்படின்னா கூட அந்த பணம் உங்களுக்கு கிடைக்கும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ரொம்ப நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அதே போல நம்ம செய்ய வேண்டியது மற்றொரு செயல் என்ன அப்படின்னா, இந்த சித்திரை வருட பிறப்பு அப்படின்னாலே இந்த நாள் நம்ம எது செய்தாலும் நமக்கு ரொம்ப நல்ல பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால வந்து நீங்க முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பண பிரச்சனையில இருப்பவர்கள்லாம் பணம் சேர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நூறுரூபாய் எடுத்து நீங்க முருகனை வழிபாடு செய்துட்டு ஒரு பர்ஸ்லேயும் அல்லது உண்டியிலையும் நீங்க சேர்க்க ஆரம்பிச்சு பாருங்க. உங்களுக்கு நல்ல பணம் சேர ஆரம்பிக்கும். வருட பிறப்பன்று நம்ம எந்த ஒரு செயல் செய்தாலும் அது நமக்கு நீண்டு இருக்கும், நல்ல ஒரு செல்வத்தை நமக்கு தரும். இதை இப்படி செய்து பாருங்க. வாழ்க்கையில நம்ம வந்து வெற்றி பெற்றுக்கொண்டே நம்ம இருக்கலாம். முருகப்பெருமானுக்கு நீங்க மந்திரங்கள் சொல்லும்போது அர்ச்சனை பண்ணணும், ரொம்ப நல்லது. அதாவது நீங்க வந்து அர்ச்சனை பண்றது வந்து வில்வ இலையால அர்ச்சனை பண்ணுவது ரொம்ப விசேஷமாக இருக்கும். அல்லது பூக்களால அர்ச்சனை பண்ணணும். ஒரு ஆறு முறை அவருடைய மந்திரத்தை சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணா கூட போதும், ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். சித்திரை வருடப்பிறப்பன்று முருகப்பெருமானுடைய அருளால எல்லோருக்குமே நல்ல மாற்றங்களும் நல்ல வாழ்க்கையில முன்னேற்றமும் கிடைக்க வேண்டும், மகிழ்ச்சியும் சந்தோஷமும் எப்போதுமே நிலைத்திருக்க வேண்டும் அப்படிங்கிறத முருகப்பெருமானிடம் நானும் வேண்டிக் கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.